வணக்கம், welcome to Kavitha's Flavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கோதுமை ரவாவில் செஞ்ச கிச்சடி. நார்மலாக கடாயில் செய்கிறதுக்கு பதிலாக குக்கரில் ரொம்ப ஈஸியாக இந்த கிச்சடி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம், அதுக்கப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, இது கூடவே கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். கடாயில் செய்கிறத விட ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது கூடவே ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். காய்கறி நம்மளோட விருப்பத்துக்கு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் எடுத்திருக்கேன். காய்கறி சேர்த்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த காய்கறி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை எடுக்க போகிறேன். அதுக்கு மூணு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் உதிரி உதிரியாக சாப்பிடணும்னு விருப்பப்படுறவங்க ஒரு அரை கப் அளவு தண்ணியை கம்மி பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே ரவையை வந்து அதில் சேர்த்துற வேண்டியதான். ரவை வந்து வறுத்து போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ கொத்தமல்லியில் தூவிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரே ஒரு விசிலில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு விசில் போதுமானது. அவ்வளோதான், சுட சுட நம்மளுடைய Rava kichadi ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக குக்கரில் நீங்களும் வந்து இந்த ரவா கிச்சடியை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறொரு வீடியோவில் சீக்கிரமாகவே உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Kavitha. Thank you.